தேசிய பசுமைப்படை சார்பாக சமூக தூய்மை பணி முகாம் பூசத்துறை வெள்ளாற்றங்கரை மண்டப பகுதியில் நடைபெற்றது. இந்த சமூக தூய்மை பணியை புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சண்முகம் தலைமையில் புதுக்கோட்டை மாநகராட்சி மேயர் திலகவதி செந்தில் கலந்து கொண்டும் துவக்கி வைத்தனர். புதுக்கோட்டை மாவட்ட சுற்றுச்சூழல் ஒருங்கிணைப்பாளர் முனைவர் சாலை செந்தில், வனசரக அலுவலர் சதாசிவம், புதுக்கோட்டை மாநகராட்சி அலுவலர்கள், 75 தேசிய பசுமைப்படை மாணவ மாணவிகள், பள்ளி பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவரும் பங்கேற்று அப்பகுதியை தூய்மைப்படுத்தினர். அப்பகுதியில் தூய்மைப்படுத்தப்பட்ட பிளாஸ்டிக் மற்றும் குப்பைகளை மாநகராட்சி பணியாளர்கள் மூலம் மறுசுழற்சிக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் விதமாக பள்ளி மாணவ மாணவிகள் அனைவருக்கும் மஞ்சள் பை கொடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதில் பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. தூய்மை பணி முகாமிற்கான ஒருங்கிணைப்பு பணிகளை அறந்தாங்கி கல்வி மாவட்ட தேசிய பசுமைப்படை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கார்த்திக் கண்ணன் செய்திருந்தார்.